திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று மன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழா. ராஜராஜ மன்னனை நினைவு கூறும் வகையில் இந்த அற்புதமான பாடல். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, ஏ தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ மூன்று நிலங்களுக்கும் முடி சூட்டினான், புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான், தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான், தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான், என்றும் சோழர் பரம்பரைக்கே வழி காட்டினான், சோழர் பரம்பரைக்கே வழி காட்டினான், சோழன் வழி காட்டினான். திருச்சிற்றம்பலம்.